அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் torch light, solar light, emergency light விற்கிற டீலர் டிஸ்ட்ரிபியூட்டர் அனைவருக்கும் பிரேம்குமாரின் வணக்கங்கள். நீங்கள் ஆல்ரெடி பார்த்துட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அஹ் நம்ம இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய மோட்டிவோட சிறந்த தயாரிப்புகள் வந்து கொடுத்துட்டு வரோம். டார்ச் லைட்டில், ஹெட்லைட்டில் வந்து நம்ம தான் லீடர். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு லாஸ்ட் டென் டேஸாக வந்து மோ மோஸ்ட் ட்ரெண்டிங் இன் இந்தியா, இந்தியாவில் வந்து மோஸ்ட் ட்ரெண்டிங்காக ஒரு லைட் வந்து போயிட்டுருக்கு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவில் ஒன் அண்ட் ஒன்லி ப்ராடக்ட் வந்து ரோட் சைட் ஷாப்ஸ்னு நம்ம தயாரித்த மினி ஹோம் லைட்டிங் சிஸ்டம். என்னன்னு கேட்டிங்கன்னா, India's first and one and only L E D portable flood light. இது பார்த்தீங்கன்னா ரோட் சைட் ஷாப், நம்ம ஊரில் பானிபூரி கடை, இட்லி கடை அஹ் இதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதுக்காகவே வந்து ஸ்பெஷலாக பண்ணது. என்னென்னா, இப்போ டுவெல் வோல்ட் பேட்டரி போட்டுட்டு அதுக்கு தனியாக சார்ஜிங், அப்புறம் எடுத்துகிட்டு வந்து கனெக்ட் பண்ணிட்டு டியூப் லைட் இதெல்லாம் செட்டிங்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் இப்போ தேவையே கிடையாது. ஆஹ் அந்த இதை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்காக தான், சிம்பிளிசிட்டி பண்ணுறதுக்காக ஒரு வருஷம் வாரண்டியோட வந்து கொடுக்குறோம். இந்த லைட் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து மோஸ்ட் ட்ரெண்டிங் லைட்டு, எல்லாருமே வந்து மோஸ்ட் என்கொயரி. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் வந்து தருமபுரிலேருந்து சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். நம்ம தருமபுரிலேருந்தே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தினமும் ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவு வந்து டிஸ்பேச் பண்ணிட்டு இருக்கோம். அட்லீஸ்ட் மினிமம் ஒன் பீஸாவது வந்து கொரியர் பண்ணிட்டு இருக்கோம். சார் எங்களுக்கு ஒரு பீஸ் அனுப்பிச்சி விடுங்க, எங்களுக்கு தேவை எங்களுக்கு தேவைன்னு சொல்லிட்டு. அதனால் டிஸ்ட்ரிபியூட்டரு நீங்கள் டீலர் எடுத்து பண்ணீங்கனாலையும் மொத்தமாக நாங்கள் சென்ட் பண்ணுவோம். We have more stocks in Tamil Nadu. Single piece வேணும்னாலையும் நம்ம வந்து கொரியர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது உங்களோட விருப்பம். வாங்க அன்பாக்சிங் பண்ணுவோம். இதில் பார்த்தீங்கன்னா இதோட டெக்னிக்கல் ஸ்பெக் நம்ம பார்க்குறோம்னா, பவர் வந்து பார்த்தீங்கன்னா three watt typical, battery four volt four point five H battery use பண்ணியிருக்காங்க. சார்ஜிங் டைம் ஒரு எட்டு மணி நேரம் போட்டோம்னா பேக்கப் வந்து ஒரு பத்து மணி நேரம் மேக்ஸிமம் தரும். அதனால் நமக்கு தேவை ஒரு ஈவினிங் ஒரு ஆறு மணிலேருந்து பத்து பத்து மணி வரைக்கும் பேக்கப் இருந்தால் போதும். இது வந்து அந்த அளவுக்கு நமக்கு வந்து சஃபிஷியண்ட்டாக கொடுத்துருது. இது கூட இன்க்ளூடிங் வந்து சார்ஜர் கொடுத்துட்றாங்க. வாங்க உள்ள என்ன இருக்குன்னு நம்ம பார்ப்போம். இப்போ இது ஓப்பன் பண்ணோம்னா இது வந்து ஒரு பெல்ட்டு கொடுத்துட்றாங்க. இதோட பேட்டரி இதுக்காக ஒரு சார்ஜர், பேட்டரி சார்ஜ் பண்ணிக்கிறதுக்காக. இது வந்து பேட்ரி பேட்ரி பாக்ஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டு, ஒரு லைட் வந்து கொடுத்துட்றாங்க. இப்போ இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, இது நம்ம சார்ஜ் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஒரு இந்த கிட்ட இருக்கு இல்லைங்களா, இந்த கிட்டை எடுத்து ஒரு நம்ம ரோட் சைட் ஷாப்ஸ் இருக்குங்கன்னா ஒரு ஹேங் பண்ணிடலாம். ஹேங் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி இது கொடுத்துருக்காங்க. இது நம்ம ஹேங் பண்ணிக்கலாம். இன்னொன்று மல்டி பர்பஸ் பண்ணுறதுக்கு இது நம்ம தலையில் மாட்டிட்டுமே தலையில் மாட்டிட்டுமே எங்கேயாவது வெளியில் எடுத்துகிட்டு போனோம்னாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மல்டி பர்பஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. வாங்க பார்க்கலாம். இது பண்ணிவிட்டு இதை ப்ளக் பண்ணிவிட்டு இப்படி ஆன் பண்ணிட்டோம்னா நமக்கு தேவையான லைட் வந்து மோஸ்ட் சஃபிஷியண்ட்டாக வந்து கொடுக்கும். இப்போ நீங்களே பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வருதுன்னு சொல்லிட்டு. அந்த இது பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பத்துக்கு பத்து ரூம் வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே வந்து ஜஸ்ட் பவர் லிங்க் கிட்ட மட்டும்தான் இருக்குது. ஒரு வருஷம் வாரண்டியோடு கொடுக்குறோம்.
குவாலிட்டி ஹை குவாலிட்டியாக இருக்கும். பேட்டரியாக இருக்கட்டும், லைட்டாக இருக்கட்டும், நல்ல குவாலிட்டியாக இருக்கும். ப்ளஸ் வந்து நம்ம டார்ச் லைட் இண்டஸ்ட்ரியில் வந்து எனக்கு வந்து பர்டிகுலராக பதினாலு வருஷம் அனுபவம் வந்து ஸ்பெஷலாக டார்ச் லைட் இண்டஸ்ட்ரியில் இருக்குது. நம்மளோட மோட்டிவே வந்து இந்தியாவில் மிகப்பெரிய டார்ச் லைட் மேனுஃபேக்சரிங் யூனிட் வந்து உருவாக்கி இங்கேருந்து நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அதுக்கு நீங்கள் ஆதரவு கொடுங்க. டீலர் டிஸ்ட்ரிபியூட்டர் எல்லாமே என்கொயரி பண்ணி நம்ம ப்ராடக்ட் எடுத்து செல் பண்ணுங்கள். இது மட்டும் கிடையாது, நம்ம டார்ச் லைட்டு ஹெட்லைட்டில் வந்து நம்மக்கிட்ட ஆறு ஏழு வெரைட்டிஸ் ஹெட்லைட்ஸ் இருக்குது. மிக கிசான் டார்ச்சஸ்ன்னு சொல்லுவோம், பெரிய டார்ச்சஸ் அது இருக்குது. டிசி பல்ப்ஸ் இருக்குது. அதே மாதிரி இன்னும் நம்ம ப்ராடக்ட்ஸ் டெவலப்மெண்ட் பண்ணிகிட்ருக்கோம். Ceiling speaker, Bluetooth ceiling speaker, இது மாதிரி எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். என்கொயரி பண்ணுங்கள், எங்கள் கூட ஜாயின் பண்ணுங்கள். ஒன்று சேர்ந்து உயர்வோம். கண்டிப்பாக always think we can do it, we will do it. Bharat plus, இதோட மாடல் பாரத் ப்ளஸ் நேமு. இதை வந்து லித்தியம் பேட்டரியில் வந்து சின்னதாக கொடுத்துருவோம். இது வந்து நாலஞ்சு மணி நேரம் பேக்கப்பு. இது வந்து பாரத் நேம். இது வந்து செவன் ஃபிஃப்டி ஒன் எம்ஆர்பியில் வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் எம்ஆர்பியில் வரும். Made in India product, high quality product, one and only product. வாங்க, ப்ராடக்ட் என்கொயரி பண்ணுங்கள். சிம்பிளாக ஒரு பாக்ஸ், ஒரு டுவெண்ட்டி பீசஸ் ஒரு பாக்ஸுக்கு வரும். ஒரு டைம் வாங்கி உங்கள் ஏரியாவில் சர்க்குலேட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரே வித்தின் டென் டேஸில் வந்து உங்கள் ஏரியாவில் இருக்கிற பானிபூரி கடை, இட்லி கடை எல்லாமே இதுதான் வந்து ஆக்கிரமிச்சிட்டு இருக்கும். சஃபிஷியண்ட்டான லைட்டு, சரிங்களா? All the best. Enquiry பண்ணுங்கள், ஒன்று சேர்ந்து உயர்வோம். நன்றி, வணக்கம்.